ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் ஒரு ஆப்பம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ணுறேன்னு பார்த்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டில் இருந்தே நம்ம அரிசி ஊற வச்சுருக்கிறதுலேருந்தே பார்த்துக்கிறோம். இப்போ அரிசி வந்து பச்சை அரிசியும் இட்லி அரிசியும் சேர்த்து ஊற வச்சுருக்கிறேன். நான் இதுக்கு முன்னாடி ஏற்கனவே ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தேன். அதில் வந்து பச்சை அரிசி மட்டும்தான் நம்ம சேர்த்து செய்திருப்போம். இதில் வந்து ஒரு கப்பு பச்சை அரிசி, ஒரு கப்பு இட்லி அரிசி சேர்த்துருக்கிறேன். அப்புறம் 2 கப் அரிசிக்கு 1/4 கப்பு உளுந்து, ஒரு பிஞ்சளவு வெந்தயம் சேர்த்துருக்குறேன். அப்புறம் இதில் வந்து நான் தேங்காய், பழைய சாதம் அந்த மாதிரி எதுவுமே சேர்க்கல. இளநி வழுக்கும் அதில் உள்ள தண்ணியும் தான் சேர்த்துருக்குறேன். நம்ம இப்போ இதெல்லாம் சேர்த்து மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ மிக்சி ஜாரில் சேர்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்து அரைக்க முடியும். இப்போ அதுவும் நம்ம இந்த இளநீரில் உள்ள தண்ணியும் சேர்த்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ நல்லா நைஸாக அரைக்கிறோம். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் எல்லாம் வந்து தனித்தனியாக சேர்த்து அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான தண்ணி சேர்த்து, தண்ணி சேர்க்கும்போது பார்த்து சேர்த்துக்கோங்க, ரொம்ப தண்ணி ஆயிடக்கூடாது. நல்லா கை போட்டு நல்லா கலக்கி வச்சுக்கலாம். இதே போல் நல்லா கலக்கி வச்சாச்சு. இப்போ நான் வந்து மிக்சி ஜாரை வந்து வாஷ் பண்ணி கொஞ்சமாக தண்ணி வச்சுருக்கேன். தேவைப்பட்டால் இப்போ அதில் சேர்த்து கொடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நாளை காலையில் எப்படி புளிச்சிருக்குன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி வச்ச ஆப்ப மாவு சூப்பராக பொங்கி வந்திருக்கு. நம்ம வேறு எதுவுமே சேர்க்கல, இளநியும் அரிசியும் உளுந்தும் சேர்த்து அரைச்சி வச்சது சூப்பராக பொங்கி வந்திருக்கு. இப்போ நம்ம உப்பு சேர்த்து கலக்கி எடுத்துடலாம். இப்போ நான் வந்து கொஞ்சமாக மாவு எடுத்து தனியாக வச்சுட்டேன். எல்லாம் சேர்த்து இப்போ உப்பு போட்டு கலக்கலை, தேவைக்கு மட்டும் கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அந்த மாவுக்கு தேவையான உப்பு இதில் சேர்த்துடலாம். நான் வந்து மிக்சி ஜார் வாஷ் பண்ணி எடுத்த கொஞ்சமாக வாட்டர் இருக்குது. தேவைக்கு தகுந்தாப்புல அதில் வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். தேவைக்கு ரொம்ப தண்ணி ஆயிடக்கூடாது, ரொம்ப திக்காக இருந்தாலும் நல்லா இருக்காது. இப்போ ஆப்பத்துக்கு தேவையான பதத்துக்கு நம்ம தண்ணி சேர்த்து கலக்கி எடுத்துக்கலாம். நான் இப்போ இதில் வந்து சோடா உப்பு எதுவுமே சேர்க்கல, உப்பு மட்டும்தான் சேர்த்துருக்குறேன்.
மாவு வந்து இந்த பாத்திரத்தில் கரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஆப்பம் சூப்பராக வரும். இப்போ நம்ம ஆப்பம் சுட்டு எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், ஆப்பச்சட்டி சூடாயிட்டு நம்ம இப்போ இதில் மாவு ஊற்றிடலாம். ஃப்ளேம் வந்து மீடியமாகவே இருக்கட்டும். ஃபஸ்ட்டு வந்து சட்டி சூடாகிற வரைக்கும் ஃபுல்லாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் மீடியமே இருக்கட்டும். அப்படி இல்லைன்னா நம்ம சட்டி ரொம்ப சூடாயிட்டு அப்படின்னு சொன்னால் நம்ம அடுத்த ஆப்பம் ஊற்றும் போது வந்து மாவு அப்படியே உருண்டு வந்துடும். பிகினர்ஸ்க்காக தான் சொல்கிறேன். இப்போ ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், ஆப்பம் சூப்பராக வெந்துட்டு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நீங்களும் கண்டிப்பாக இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Yeah.